ஃபஸ்ட் டைம் வீட்டை விட்டுட்டு கிளம்பி ரெடியாக உட்காந்துருந்தேன். பாஸ்போர்ட்லாம் கையில் வச்சுக்கிட்டு chennai to Mumbai போகிறதுக்கு ரெடியாக இருந்தேன். ஃப்ளைட்டும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அந்த பார்த்துக்கிட்டு அப்படியே எய்த்தாப்புல உட்காந்துருந்தேன். சரி என்ன பண்ணலான்னு அப்புறம் கார் வந்தாங்க அழைக்கிறதுக்கு. அதுலேருந்து நேராக உள்ள ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு அப்படியே பொறுமையாக போனேன். ஃபஸ்ட் டைம் இதுதான் நான் வெளியில் போய் லாங் ட்ரைவ் பண்ணுறது. அது வெளிநாட்டுக்கு அப்படியே போனேன். ஃப்ளைட்லாம் நிறையா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு போனேன். ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் அதுவும் தனியாக போகிறது அது ஒரு த்ரில்லாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த ஃப்ளைட்டில் போய் அதுவும் எனக்கு கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா விண்டோ சீட். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுலேருந்து வியூ பார்க்கும்போது ஒவ்வொரு இதுவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஃப்ளைட்டில். எனக்கு அது விண்டோ சீட்டு கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் விண்டோ சீட்டு கிடச்சிச்சு. அதில் நல்லா ஜாலியாக உட்காந்துக்கிட்டு ஃபுல்லாகவே விண்டோ சீட்டில் ஒவ்வொரு இடத்தையும் அப்படியே நல்லா ரசிச்சுக்கிட்டு செமையாக இருந்துச்சு. ஃப்ளைட் கிளம்பும் போது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஃப்ளைட்டு கிளம்புறது பார்க்கும்போது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவும் நியூவாக இருந்துச்சு. ரொம்ப நியராக பக்கத்தில் ஃபஸ்ட் டைம் அதுவும் ஏர்போர்ட்டு உள்ள போய் நான் பார்க்கும்போது மேலேருந்து கிளம்புறப்பையும் சூப்பராக இருந்துச்சு. மூவ்மெண்ட் ஆகுறப்ப அப்படியே லைட்டாக தான் இருந்துச்சு. ரொம்பலாம் ஏன்னா ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் எனக்கு அது அவ்வளோவா டிஃப்ரெண்ட்டு தெரியலை. அழகாக மூவ்மெண்ட் ஆணுச்சு எனக்கும். ரொம்ப பயம்லாம் சொல்லுவாங்க, ஃபஸ்ட் டைம் போனால் ரொம்ப பயப்படுவாங்க அது இதுன்னு சொல்லுவாங்கள்ல. எனக்கு அந்த இதெல்லாம் எதுவுமே தெரியலை. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ளைட்டில் போகிறப்ப. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளைட்டு கிளம்பிட்டு ஃபுல்லாகவே கிளம்புனோடனே மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர் எல்லாமே ஒவ்வொரு ப்ளேஸும் ஒரு புள்ளி மாதிரி இவ்வளோ லுக் அழகாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மேலேருந்து பார்க்கும்போது ஃப்ளைட்டு மூவ்மெண்ட் ஆகுறதே தெரியலை. ஒவ்வொரு இடமும் அவ்வளோ அழகாக அந்த லைட்லாம் போட்ட மாதிரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக மேலேருந்து பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குமா நம்ம ஊர் அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஹைவே ரோடெல்லாம் அப்படியே சின்ன புள்ளி மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு மேலேருந்து பார்க்கும்போது. அது பார்க்க பார்க்க அவ்வளோ அழகு. இது மாதிரி ஒரு அழகு நான் உண்மையிலேயே பார்த்ததே இல்லைன்னு செம்ம அழகாக இருந்துச்சு மூவ்மெண்ட்டு ஒன்று ஒன்றும் ஃப்ளைட்டில். நீங்கள் இது மாதிரி போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போயிருக்கிறவங்க எல்லாமே கண்டிப்பாக இது மாதிரி வியூவெல்லாம் அழகாக ரசித்து பார்த்துருப்பீங்க. அது மாதிரி நான் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் அவ்வளோ ரசித்து பார்த்துட்டு செம்ம தூக்கத்தான் போட்டுட்டேன். நல்லா தூங்கிட்டு ஃபுல் வீடியோவெல்லாம் எடுத்துட்டேன். அப்படியே விடிய காலையில் அந்த சூரியன் வரப்போ ஒரு மூமெண்ட் ஒன்று இருந்துச்சு, அதையும் கேப்சர் பண்ணேன். செம்ம அழகாக இருந்துச்சு. கீழே உள்ள மும்பைக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள நடந்தது அவ்வளோ அழகான ஒரு மூமெண்ட் இருந்துச்சு. ஃபுல்லாகவே அதை கேப்சர் பண்ணிவிட்டு அந்த மேகத்தோட அந்த லைட் சூரியன் வரப்போ கீழே கிரவுண்டு பக்கத்தில் டேக் ஆஃப் பண்ணுறப்ப அது மும்பையில் செம்ம மழை. அதுவும் ஃப்ளைட்டை விட்டு இறங்குனோன்னா அடுத்த பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸில் ஏறி ரெடியாக உட்காந்துருந்தோம் அடுத்த ஃப்ளைட்டுக்காக. நேராக நடந்து உள்ளே போய்ட்டு லக்கேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தோம். லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்த ஃப்ளைட் ஒன்று இருந்துச்சு. அது கண்டுபிடிக்கிறதுக்காக இமிக்ரேஷனுக்காக அடுத்த சீட்டுக்கு போகிறோம். அடுத்த பாட்டை அடுத்த இதில் பார்க்கலாம்.